ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கல்லை வச்சு அந்த மாங்காவை தான் நம்ம டார்கெட் பண்ண போகிறோம். நம்ம டார்கெட் பண்ண மாங்காய் வேணா பாருங்கள்.
இந்த மாங்காய் இனிப்பாகவும் இருக்கும், சும்மா இனிப்பாக தான் இருக்கும். அந்த தின்னவைகளுக்கு தான் அது இனிப்பாக இருக்குமா கசக்குமான்னு தெரியும்.
சஜின் மாமாட்ட கல்லை கொடுக்கு. சஜின் மாமா, நான் கல்லு.
நாங்கள் ரொம்ப நேரமாக இறஞ்சிக்கிட்டே இருந்தோம். மாங்காய் மாட்டவே இல்லை. எங்கள் என்னதுக்கோ எங்களுக்கு ராசி இல்லை போல். அதனால் நானும் விஸ்வாயும் இறஞ்சிக்கிட்டே இருந்தோம். சுபின்னு பார்த்துக்கிட்டே இருந்தான், மாங்காய் நம்மளுக்கு கிடைக்காதான்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரே அடியில் சேலஞ்சிட்டோம். உளுந்துட்டு விஸ்வா போயிட்டான் வீட்டுக்கு. திருட்டு மாங்காய் வேறு, இனிக்கத்தான் செய்யும். எப்படின்னு தெரில, நாங்கள் தின்னு பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், வழக்காரெல்லாம் உள்ளே மாடு விட்டுக்கிட்டு நின்னார். நாங்கள் எதையும் கண்டுக்கிடாம கல் வச்சு எல்லாத்தையும் எறஞ்சி பார்த்தோம். அப்புறம் பாருங்கள், நாங்கள் ஒன்று வலைக்குள்ளே விழுந்துட்டு அதையும் எடுத்துக்கிட்டு அப்புறம் பாருங்கள் நாங்கள் காணிக்கோம். நம்ம கழுவே தேவையில்லை, அது ஆற்றுக்குள்ளே விழுந்துட்டு. அதனால நம்ம அடித்து உடச்சி இனி உப்பு வத்தல் போட்டு திங்க வேண்டியதான்.
இதே மாதிரி நீங்கள் ஏதாவது பறிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மோர் வீடியோஸ்க்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.